ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் பத்து தேய்மான கணக்கிடல் கணக்கு எண் பதிமூன்று. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று ஐயாயிரம் மதிப்புள்ள அரைகலன் ஒன்று வாங்கப்பட்டது. நிறுவுதல் செலவுகள் ரூபாய் ஆயிரம். குறைந்த செல் இருப்பு முறையில் ஆண்டுதோறும் பத்து சதவீதம் தேய்மானம் ஒதுக்க வேண்டும். முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு குறிப்பேட்டில் பதிவு தருக. இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு குறைந்த செல் இருப்பு முறையில் பதினொன்று பன்னெண்டும் பார்த்தோம். அதில் தேய்மான தொகை மொதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம் மட்டும் கண்டுபிடிச்சோம். இப்போ இதில் தேய்மான தொகை மட்டும் கண்டுபிடிக்காம அதுக்கான குறிப்பேட்டு பதிவு எத்தனை சொல்லியிருக்காங்க? முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு போட சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம தேய்மான தொகையை கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு நம்ம அந்த தேய்மானத்துக்கான குறிப்பேட்டு பதிவு போட போகிறோம். கணக்கு எண் பதிமூணு. அரைகலன் எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்? ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதை நிறுவுதல் செலவு அதோடு சேர்த்தோம்னா மொத்தம் நமக்கு அரைகலனோட அடக்க விலை ஆறாயிரம். இப்போ அரைகலன் அடக்க விலை எவ்வளோ? ஆறாயிரம். அதை முதலாம் ஆண்டு தேய்மானத்தோட கழிக்கணும். அப்போ ஆறாயிரம் இன்ட்டு தேய்மான விகிதம் எவ்வளோ கூட சொல்லியிருக்காங்க? பத்து. பத்து டிவைடட் ஹண்ட்ரடு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, பேலன்ஸு அறநூறு. இந்த ஆறாயிரத்தில் அறநூறை கழிச்சோம்னா ஐயாயிரத்தி நானூறு. இதுதான் முதலாம் ஆண்டு தேய்மானம். முதலாம் ஆண்டு தேய்மான தொகையிலேருந்து கழித்து வந்தது. இது முதலாம் ஆண்டு தேய்மான தொகை. இப்போ இரண்டாம் ஆண்டு அதையும் கழிக்க இரண்டாம் ஆண்டு தேய்மானம். அப்போ இரண்டாம் ஆண்டு தேய்மானம் நம்மளுக்கு குறைந்த செல் மதிப்பு முறைங்கிறதுனால நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு போன கணக்குல எல்லாம் சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்னது, இந்த இதுலேருந்து கழித்து நமக்கு மொதல் வருஷம் என்ன கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வச்சு தான் சதவீதத்தில் கழிக்கணும். இப்போ ஐயாயிரத்தி நானூறு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த ஐயாயிரத்தி நானூறு இன்ட்டு பத்து சதவீதம் இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ ஐயாயிரத்தி நானூறில் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடித்தா ஐநூற்றி நாற்பது. அப்போ ஐயாயிரத்தி நானூறில் ஐநூற்றி நாற்பது போயிடுச்சுன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. இது நம்ம கண்டுபிடிச்சது தேய்மான ரெண்டு வருஷம் தேய்மானத்துக்கான மீதி தொகைன்னு. இதை வச்சு நம்ம குறிப்பேட்டு பதிவு அடுத்தது போடணும். இப்போ முதலாம் ஆண்டுக்கான குறிப்பேட்டு பதிவுகள். இப்போ குறிப்பேட்டு பதிவு நம்ம ஏற்கனவே எப்படி போடுவோம்? நாள், விவரம், தொகை, தொகை போட்டாச்சு. இது மொ ரெண்டு ஆண்டுக்கான குறிப்பேட்டு பதிவு கேட்டிருக்காங்க. நம்ம முதலாம் ஆண்டுக்கான குறிப்பேட்டு பதிவு இப்போ போடுறோம். நாள், விவரம், தொகை, தொகை. இப்போ நாலு. இப்போ வந்து இந்த அரைகலன் ஆறாயிரத்தை எப்போ வாங்கினாங்க? ஓ ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்றில் வாங்கினாங்க. அரைகலன் வாங்கினதுக்கு நம்ம என்ன குறிப்பேட்டு பதிவு போடுவோம்? அரைகலன் கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. அப்போ எவ்வளோ க கடை வந்திருக்கு நமக்கு அரைகலன் அடக்க விலை?
ஆறாயிரம். அப்போ அந்த ஆறாயிரத்தை பற்று வரவுல எடுத்து போடுறோம். இது அரைகலன் வாங்கியது. அடுத்தது வாங்கினோம், வாங்கிட்டோமா அரைகலன், அதுக்கு நம்ம தேய்மானம் எப்போ கண்டுபிடிப்போம்? வருஷத்தோட கடைசியில். அப்போ வருஷம் ஜனவரி ஒன்று ஆரம்பிச்சிச்சுன்னா வருஷ கடைசி டிசம்பர் முப்பத்தி ஒன்று. அப்போ தேய்மான தொகை எப்படி கணக்கிடும்? அதுக்கான குறிப்பேட்டு பதிவு எப்படி போடுவோம்? தேய்மான கணக்கு பற்று அரைகலன் கணக்கு வரவு. இந்த வருஷத்துக்கான தேய்மான தொகை நம்ம இங்கே எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? அறநூறு. அந்த அறநூறை பற்று வரவுல எடுத்து போட்டோம். ப்ராக்கெட்டில் தேய்மான தொகையை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கணக்கிடல் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தேய்மான தொகையை கண்டுபிடிச்சிட்டோம், அரைகலன் வாங்கிட்டோம், அதுக்கு தேய்மான தொகையை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த தேய்மானத்தால் நமக்கு லாபமா நட்டமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கான குறிப்பேட்டு பதிவு லாப நட்ட கணக்கு பற்று அரைகலன் கணக்கு வரவு. இப்போ அதே தான் நம்ம தேய்மான தொகை எவ்வளோ கண்டுபிடிச்சோமோ அதே அறநூறை தான் எடுத்து இதில் போடணும். தேய்மான தொகையை என்ன பண்ணிட்டோம்? லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல். இது இப்போ மொதல் வருஷத்துக்கான குறிப்பேட்டு பதிவு. அடுத்தது இரண்டாம் வருடத்துக்கான குறிப்பேட்டு பதிவு இந்த பார்ப்போம். இப்போ இரண்டாம் ஆண்டுக்கான குறிப்பேட்டு பதிவு. முதலாம் ஆண்டு குறிப்பேட்டு பதிவில் தேய்மானம் நமக்கு ஆறாயிரத்தில் பத்து சதவீதம் அறநூறு கிடச்சிச்சு. அதுலேருந்து கழிச்சதுனால ஐயாயிரத்தி நானூறு வந்துச்சு. அதில் பத்து சதவீதம் நமக்கு கிடச்சது ஐநூற்றி நாற்பது. இப்போ நம்ம தேய்மான தொகையை கணக்கிறதுக்கான குறிப்பேட்டு பதிவு என்ன போடுவோம்? மொதல் வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இப்போ தேய்மான கணக்கு பற்று அரைகலன் கணக்கு வரவு. தேய்மான தொகையை கணக்கிடல் எவ்வளோ? ரெண்டாவது வருஷம் நம்ம கண்டுபிடிச்ச தேய்மான தொகை ஐநூற்றி நாற்பது. இப்போ இந்த தேய்மான தொகையை நம்ம எங்கே மாற்றுறோம்? லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுறோம். அதுக்கான குறிப்பேட்டு பதிவு லாப நட்ட கணக்கு பற்று தேய்மான கணக்கு வரவு. தேய்மான தொகையை லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல். இதே தொகை தான் ஐநூற்றி நாற்பது இங்கே வரும். நன்றி, வணக்கம்.